வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வெறும் 5 நாள் உக்காந்து படிங்க, குரூப் 4ல ஒரு போஸ்டிங் உறுதி அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. ஆனா நான் சொல்ற பிளானை தெளிவா கேட்டு போங்க. அடடா ஈஸியா இருக்கே அப்படின்னு சொல்லுவீங்க. அதாவது 5 நாள் இருக்கா, ஒரு நாளைக்கு 40 கேள்விகள் வர மாதிரி தலைப்பை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அதற்கான நோட்ஸும் உங்களுக்கு தெளிவாக கையில் கொடுத்துட்றேன். ஒரு நாளைக்கு 40 கொஸ்டின்னா 4 நாளைக்கு நான் 4 16 160க்கு கொஸ்டின் வாங்கிடலாம். ப்ளஸ் ஒரு நாள் கடைசி 5வது நாள் இருக்கும். அன்னைக்கு ஜென்ரலாக இது வரைக்கும் படிச்சதெல்லாம் ஒரு முறை ரிவிஷன் அடிச்சுட்டு இந்த தலைப்பெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிச்சுட்டு போயிடுங்க, ஒரு முறை பார்த்துட்டு போயிடுங்க. ஸோ இதில் ஒரு 10லேருந்து 15 கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் 160 ப்ளஸ் ஒரு 10 இல்லை 15 போட்டால் 170ல இருந்து 170 175 கொஸ்டின் எளிமையாக வாங்கிட முடியும். நீங்களாம் 170 75லாம் வாங்கிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் கட் ஆஃப்குள்ளே வந்துடுவீங்க. என்ன சார் அவ்வளோதான் இருக்குமா கட் ஆஃப் அப்படின்னு கேட்டால், கொஷின் வந்து இது புது சிலபஸ், ஓகேங்களா? பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் புது சிலபஸ். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு என்னென்ன மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி ஜிகேக்கு வந்து மார்க் அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் 10 கொஷின் கேட்பேன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னும் போது கண்டிப்பாக கட் ஆஃப் இந்த ரேஞ்ச் வரத்துக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தலைவா நீங்கள் முதல்ல 175 வாங்க, அதுக்கப்புறம் அது கட் ஆஃப் பற்றி பேசுவோம். Right, super. அதில் நான் என்ன பண்ணிட்டேன், இன்னைக்கு 7/7/2025 அன்னைக்கு 40 கேள்விகள் வர மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், தலைப்பும் அதற்கான நோட்ஸும் ரெடி பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இதற்கான நோட்ஸ்லாம் நான் தனித்தனியாக வச்சுருக்கேன். நீங்கள் பாட்டுன்னு டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு ஏதோ ஒன்று டவுன்லோட் பண்ணி ஏதோ ஒன்று தவறாக புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் குழப்பிக்கிட்டு எதுக்கு, வெறும் 10 நிமிஷத்தில் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ தெளிவாக கவனிச்சுட்டு இன்னைக்கு நான் சொன்ன பிளானை நீங்கள் படித்து முடிச்சிருங்க. மேபி இது கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னா நாளைக்கு கொடுக்குற நோட்ஸை வாங்கி என்ன பண்ணிக்கலாம், படிக்கலாம். இல்லை வேலைக்கு ஆகாதுப்பா அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா, 10 நிமிஷம் கேட்கறதுல என்ன போயிடுச்சு, ரைட்டு சொல்லுங்க. ஸோ நான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, பொது தமிழில் 2 யூனிட் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த 2 யூனிட்ல 30 கேள்விகள் வரைக்கும் கேட்க போகிறாங்க. இதில் நீங்கள் 30க்கு என்ன சொல்லலாம், ஒரு 29 கூட ஈஸியாக வாங்கிடலாம். அந்த அளவுக்கு எளிமையான தலைப்பு. கூடவே ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக் எடுத்துருந்துருக்கேன். இந்த புக்கு கண்டிப்பாக படிச்சுட்டு போங்கப்பா அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் வந்து மேக்ஸில் நான் ஒரு குறிப்பிட்ட தலைப்புகள் செலக்ட் பண்ணி அதில் எந்த கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற கொஷினையும் அதற்கான ஷார்ட்கட்டையும் ரெடி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன், ஃபுல்லாக கவனிச்சுக்கிறீங்களா? வாங்க உள்ள போகலாம். ஆல் the பெஸ்ட்ப்பா. ஸோ 175க்கு மேலே வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழில் அலகு 5 எடுத்துக்கிட்டா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு 15 கேள்விகள் கேட்க போறாங்க. ஆக்சுவலி இதுல புது தலைப்புங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து அந்த பேராகிராஃப்லேருந்து 5 கேள்வி கேட்குற மாதிரிலாம் நம்ம இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. கரெக்டா? மேபி நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் டிஎன்பிஎஸ்சியில் எழுதியிருந்தா நீங்கள் அந்த கொஷின்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சரி, நமக்கு வந்து இதில் எப்படி கேட்பாங்க அப்படின்னு கேட்டால், பொதுவாக ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் 3 கேள்வியோ 5 கேள்வியோ மேபி ஒரு கேள்வியோ கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த பேராகிராஃப் ரிலேட்டடாக இந்த 15 கேள்வியில் 10 கேள்விகள் தாங்க கேட்பாங்க, அதுக்கு மேலாம் கேட்க மாட்டாங்க. இந்த 10 கேள்வியில் மினிமம் 2 பேராகிராஃப் இல்லை 3 பேராகிராஃப் 4. ஸோ இவ்வளோதான். இதுக்கு மேலாம் கொடுத்தா டைம் இருக்காது. மோஸ்ட்லி 4 பேராகிராஃப் வரைக்கும் கொடுக்கலாம். மினிமம் 2 பேராகிராஃப்லேருந்து மேக்ஸிமம் 4 பேராகிராஃப் வரைக்கும் கொடுத்து அதில் இருந்து கொஷின் கேட்கலாம். சரி, இதுக்கு எங்கே சார் படிக்கலாம் அப்படின்னு கேட்டால், ப்ரீவியஸ் இயர் கொஷின் 2022 இருந்து 2025 இன்னைக்கு வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நடந்த ஒரு 49 எக்ஸாம்ல 49 பேராகிராஃபு வித்து அதற்கு 4 4 கேள்வி இல்லை, சாரி 5 5 கேள்விகள்னு கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் பிடிஎஃபாக நான் ரெடி பண்ணி உங்ககிட்ட கொடுத்துட்றேன். சரிங்களா? 49 பேராகிராஃபுங்க ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றிலையும் 5 5 கேள்விகள் கேட்குறாங்க. சரி, இதை படித்தா போதுமா? எனக்கு நம்பிக்கை வேணும் இல்லை, ஏன்னா அது தமிழ் எலிஜிபிலிட்டின்றது வேற, இது குரூப் 4 ஆச்சே அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பீங்க. நம்ம தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் அப்படின்ற ஒரு போர்ட்டல் இருக்கு. அதாவது உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்லாம் விடுவாங்க. நிறைய இடத்துல கவர்மெண்ட் மெட்டீரியல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், இந்த பர்டிகுலர் யூனிட்டுக்கு 100 கேள்விகள் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. நான் அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு அந்த கொஷினையே உங்களுக்கு வந்து கொடுக்குறேன் பிடிஎஃபா. ஓகேவா? அதை நீங்கள் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்தாவே அதுக்கு ரிலேட்டடாக தான் கேட்டிருக்காங்க, புதுசாக கேட்கல. ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது நமக்கு டபுள் பெனிஃபிட். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்குது, அதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் விடுவாங்கல்ல, அவங்க ஒரு மாடல் கொஷின் விட்டுருக்காங்க, அதுவும் இதாக கூட மேட்ச் ஆகுது. ஸோ அப்படி பார்த்தா பேராகிராஃபில் 10 கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குன்றது முடிவு பண்ணிடலாம். அது ஈஸி. பேராகிராஃப் பிடிச்சி ஆன்சர் போட போறீங்க. இது என்னவா, இது ஒரு புது பேராகிராஃப் கொடுத்தாலும் உங்களுக்கு எப்படி அதற்கான கொஷின் கேட்குறாங்கன்ற ப்ராக்டிக்ஸ் இருந்தாவே போதும், ஆன்சர் கடகடகடன்னு போட்டுடலாம், முழு மதிப்பெண்ணே வாங்கலாம். ப்ராக்டிக்ஸ் இருந்தால் போதும். கரெக்டா? கரெக்டுப்பா. அடுத்த 5 கேள்வி எதுல இருந்து வரும் அப்படின்னு கேட்டால், இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஊமை தொடர் பொருளறிதல், மரபு தொடர் பொருளறிதல், பழமொழி பொருளறிதல் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த 3 தலைப்புல 5 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மரபு தொடர்ன்றது நம்மளுடைய பழைய சிலபஸ்லேயே இருந்துச்சு. எல்லா எக்ஸாம்லையும் பார்த்தா ஒன்னோ அல்லது 2 கேள்வியோ இதில் கேட்கறது வழக்கம். சரிங்களா? கூடவே மரபு தொடர் பொருளறிதல், இதே மாதிரி பழமொழின்றது நமக்கு 2022 குரூப் 4ல தான் பழமொழி கொண்டு வந்தாங்க. அப்படி பார்த்தா 2022 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. 2024 குரூப் 4லயும் பழமொழியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. மேபி இந்த எக்ஸாம்ல 2 கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று மரபு தொடர் பொருளறிதல்ல ஒரு கேள்வி, இவ்வளவுதான். இதான் பேட்டர்ன். ஸோ அப்படி பார்த்தா நமக்கு வந்து ஒரு 5 கேள்விகள் வரைக்கும் இதில் கேட்பாங்க. இதில் நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கலாம். சரி, இதுக்கு எங்கே சார் இருக்குன்னா நான் என்ன பண்ணுறேன், இந்த ஃபுல் யூனிட்டுக்குமே, அதாவது பேராகிராஃபில் 49 பேராகிராஃப் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஊமை தொடர் ப்ளஸ் மரபு தொடர் பொருளறிதலில் 177 கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து கொடுத்துருக்கேன். ப்ளஸ் பழமொழியில் ஒரு 15 கேள்வி. பழமொழியில் அவ்வளோவா இல்லைங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு 15 கேள்வி கொடுத்துருக்குன்னா அதேமாரி தமிழ், அதாவது கவர்மெண்ட் மெட்டீரியல் விடுவாங்கல்ல, அவங்க கொடுத்த மாடல் கொஷின் இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுங்க போதும். இதில் ஃபுல் மார்க்கே கன்ஃபார்மாக வாங்கலாம். மேபி ஒரு கொஷின் விடலாம், அவ்வளோதான். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? ஸோ இதுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 5 அப்படின்னு சொல்லிட்டு யூனிட் அலகு, சாரி தெளிவாக சொல்லிடுறேன், அலகு 5 அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அதை நான் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி இதற்கான மாடல் கொஷின் வந்து கவர்மெண்ட் விட்ட மாடல் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா model question unit 5, model question unit 5 அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். அதில் போய் நீங்கள் PDF download பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த யூனிட்டுக்கு பேட்டர்ன் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா நம்மளுடைய அலகு 7, அலகு 7ல இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. இதுல 15 கேள்விகள் கேட்க போறாங்க. மேஜரா திருக்குறள் தான் அதிக சிலபஸ் கவர் ஆயிருக்கு. ஏன்னா 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் பர்ஃபெக்டா புது புக்கு பழைய புக்ல எங்கெல்லாம் படிக்கணுமோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சே உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அதை மட்டுமே பார்த்தா போதும். இதற்கான ப்ளூ பிரிண்ட் என்னன்னா, திருக்குறள்ல 3ல இருந்து 5 கேள்விகள் கேட்பாங்க. அதுல 3 கேள்விகள் நூல்வெளி சார்ந்த, இந்த புக் பேக்ல இருக்குல்ல கலர் பாக்ஸில், அதை சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா பழைய புக்குன்னு எடுத்தால் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு இருக்கும்ல, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது திருக்குறளுக்கு நிறைய பேர் பாரதிதாசன் வந்து புகழ்ந்து தள்ளியிருப்பார், அந்த மாதிரி மேற்கோள் காட்டியிருப்பாங்கல்ல, இதெல்லாமே படிச்சுங்க. நான் அதை மட்டும்தான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு நோட்ஸாக கொடுத்துருக்கேன். 3 கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அறநூட்கள், அறநூட்களில் மோஸ்ட்லி பழைய புக்கில் தான் இருக்குது, புது புக்கில் இல்லை. நான் இதுக்கு நோட்ஸ் கொடுத்துட்டேன். இதில் 2 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அறநூட்களுக்கு அடுத்ததாக இந்த தமிழின் தொன்மை, அப்புறம் சிறப்பு, திராவிட மொழி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கேள்வி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திராவிட மொழி குடும்பம் பொறுத்த வரைக்கும் 9th new புக்கில் இருக்குது. ஸோ இதில் ரெகுலராகவே கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நான் நோட்ஸ் கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து இருங்க, நான் அது கோடு போட்டு காமிச்சா எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல, அதுக்காக எடுத்துட்டேன். திராவிட மொழி குடும்பம் முடிச்சிட்டுமா. அதுக்கப்புறம் உவே சாமிநாதன் பழைய 6th புக்லேயும் அப்புறம் 11th புக்லேயும் வராரு. இதில் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் முக்கியமான டாபிக் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜியு போப், வீரமாமுனிவர், இந்த 4 நபர்களில் மினிமம் 2 கொஸ்டின் இருக்குங்க. ஸோ இன்னும் சிம்பிளாக சொன்னால் உவேசா, பாவலர் பெருஞ்சித்திரனார், அப்புறம் தேவநேய பாவாணர், ஜியு போப், வீரமாமுனிவர், இந்த 5 பேரை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா எழுதி வச்சுங்க, 3 கொஸ்டினாவது இருக்கும், கன்ஃபார்மாக இருக்கும், தைரியமாக படிங்க. சரிங்களா? நான் எல்லாம் தான் படிக்க போறீங்க, இதெல்லாம் முக்கியம் கொடுத்து படிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா இன்னொன்று வந்து பாவேந்தர் பாரதிதாசன் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த ஒரு எக்ஸாம் கொஷின் எடுத்துக்கிட்டாலும் பாரதியாரோ பாரதிதாசனோ கொஷின் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அன்பார்ச்சுனேட்லி இதில் வந்து பாரதியார் இல்லை. ஸோ பாரதிதாசன் கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. நான் அவருக்கு வந்து 6th 12th வரைக்கும் எங்கெல்லாம் பாரதிதாசன் இருக்காரோ அதை ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நெக்ஸ்டாக கண்ணதாசன், காயிதே மில்லத்து, அதுக்கப்புறம் வேலுநாச்சியார். இந்த வேலுநாச்சியார்ன்றது பெண்கள்ல இவங்க தான் ஒரே ஆள் இருக்காங்க. இதுக்கு முன்னெல்லாம் தில்லையடி வெள்ளியம்மை இருப்பாங்க, அப்புறம் மூலூர் ராமாமிர்தம்னு நிறைய பேர் இருந்தாங்க. பட் இந்த வாட்டி பார்த்தா நம்ம சிலபஸ்ல ஒரே ஒரு பெண் தான் வேலுநாச்சியார் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக கேட்பாங்க, 6th புக்கில் இருக்குது. ஸோ கூடவே கண்ணதாசன், காயிதே மில்லத், இதில் ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காயிதே மில்லத்துக்குன்னு ஒரு தனி யூனிட்டே இருக்கு. அவரை வந்து பெரியாரும் அண்ணாவும் புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு கொஷினாக கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சரிங்களா? இப்போ இதை தவிர்த்து மீதி எல்லாம் சின்ன சின்னது தாங்க. இப்போ உதாரணத்துக்கு முடியரசர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலோ, குன்னக்குடி அடிகளார் எடுத்துக்கிட்டாலோ, அதே மாதிரி தாரா பாரதின்னு எடுத்துக்கிட்டாலோ, இவங்கெல்லாம் ரொம்ப தமிழ் ஒலி, இதெல்லாம் நூல்வெளி தான். சரிங்களா? சின்ன சின்னதான் இருக்கும். சரிங்களா? இவங்க எல்லாரும் சேர்த்து படிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பக்கம் நோட்ஸ் எடுத்து படித்தாவே போதும். இவங்களதுல மேபி இவங்களுடைய சிறப்புகளை பேராகிராஃப்னு சொல்லிட்டேன், சாரி, பொறுத்துக்க மாதிரி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தாண்டி ஒவ்வொரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஓவர் வியூவாக பார்த்தா இதில் முழு மதிப்பெண்ணே வாங்கலாம். மேபி ஒரு கொஷின் மிஸ் பண்ணால் ஓகே தான். சரிங்களா? ஒரு கொஷின் தான் மிஸ் பண்ண முடியும், மீதெல்லாம் படிச்சிடலாம். அதுக்கு நம்ம வெல்லான நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். சரி, இதுக்கு எங்கே சார் நோட்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூனிட் அலகு 7, ஓகேவா? அலகு 7 அப்படின்னு இருக்கும். அதாவது மேலே வந்து பார்த்தீங்கன்னா அலகு 5ன்னு இருந்தால் அது வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், அதுக்கான நோட்ஸ் இருக்கும். கூடவே மாடல் கொஷின் அலகு 5ன்னு இருந்தால் அது கவர்மெண்ட் விட்ட கொஷின் இருக்கும். அதே மாதிரி தான் இதுக்கும் அலகு 7ன்னு சொல்லிட்டு இருக்கோம். அங்கே PDF material இருக்கும், டவுன்லோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து மாடல் கொஷின் அலகு 7ன்னு இருந்தால் அதில் கவர்மெண்ட் விட்ட மாடல் கொஷின் இருக்கும். இதை படித்து முடிச்சுட்டு அந்த கொஷினை ஜஸ்ட் பாருங்க, வித் ஆன்சராக தான் இருக்கும், அதுலேயே ஆன்சர் இருக்கும். மேபி இல்லை சார் நான் ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டாக அடிச்சு பார்த்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நம்மளுடைய Telegram குரூப் 2 லிங்க் இருக்குது, எதனா ஒன்று ஜாயின் பண்ணிங்க. நான் நேற்று கூட பார்த்தீங்கன்னா யூனிட் 3க்கு வந்து ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருந்தேன். அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு யூனிட்டை வந்து டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கேன், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ரைட்டு. இப்போது இது வரைக்கும் நான் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழில் 30 கேள்வியில் 28 கேள்விகள் வாங்குற மாதிரி நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன், படிச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புக்கு. இதில் நான் இங்கே செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கிற இந்த 16 லெசன் தாங்க. மொத்தம்லாம் படிக்க வேண்டாம். இந்த 16 லெசன்ல 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 18 கேள்வி கேட்டாங்க. 2024 குரூப் 4ல 15 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. வரக்கூடிய எக்ஸாம்ல கன்ஃபார்மா 15ல இருந்து 20 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அது ஏன் 5 எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நமக்கு சிலபஸ் பேட்டர்ன் மாத்தி கொடுத்துருக்காங்க. முன்ன வந்து நிறைய இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்தா வெறும், அதாவது எப்படி சொல்றது, இப்போ தமிழ்நாட்டின் வரலாறா அதில் 20 கொஸ்டின் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து எக்கனாமிக்ஸும் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் இது வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து 20 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சிலபஸை மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது இதில் இந்த 10th social சயின்ஸில் நமக்கு 15ல இருந்து 20 கேள்விகள் வரைக்கும் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நான் ப்ரூஃபே கொடுக்குறேன். எப்படி ப்ரூஃப் கொடுக்குறேன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4 சமூக அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் 18 கேள்வி கேட்டாங்கல்ல, அதற்கான PDF கொடுக்குறேன். 2024 குரூப் 4 பொது அது சமூக அறிவியல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கும். அங்கே 2024 நடந்த இந்த இது பாருங்க, இந்த மாதிரி புக் ப்ரூஃப் 15 கொஸ்டின் இருக்கும், அதற்கான PDF தாரேன். அதுக்கு கீழே 10th சமூக அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், அதில் நோட்ஸ் கொடுத்துட்றேன். ஒன்று பிடிஎஃபாவோ இல்லை ஆன்லைனில் படிக்கிற மாதிரியோ கொடுத்துட்றேன். இந்த 16 லெசனை படித்து முடிச்சிருங்க. உங்களுக்கு தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அப்போது நம்ம இப்படி யோசிப்போம், அதில் 30 கேள்வி, இதில் கிட்டத்தட்ட 15லேருந்து 20 கேள்வி, ரெண்டுத்தையும் சேர்த்து படித்தா கன்ஃபார்மாக 45 கேள்வி வாங்கலாம். முதல் நாளே நான் உங்களுக்கு 45 கேள்விகள் வர மாதிரி கொடுத்துட்டேன். நான் பொய்யெல்லாம் சொல்ல, இந்த வீடியோ அப்படியே நீங்கள் டவுன்லோட் கூட பண்ணி வச்சுங்க. எக்ஸாம் முடிஞ்சோம்னே நான் ப்ரூஃப் காட்டும் போது தெரியும், அடடா மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? சரி, அடுத்தது மேக்ஸ். மேக்ஸுக்கு நான் தனி வீடியோ தாரேன். இதில் வந்து கொடுக்கறத விட இப்போ அடுத்ததாகவே மேக்ஸில் வந்து நான் ஒரு இப்போ சதவீதத்தில் என்ன கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது, ஒரு 40 கொஸ்டின் கொடுக்குறேன். அந்த 40 கொஸ்டின் ரெடி ஆயிருங்க. அதுக்கு நான் ஷார்ட்கட்டை கொடுத்துட்றேன். அதை பார்த்துட்டு போனாவே ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். அந்த மாதிரி ஒரு தலைப்பு எடுத்து அதில் என்ன மாடல் கேட்க வாய்ப்பு இருக்குன்றத தெளிவாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? புரியுதா? ஸோ இதற்கான பிடிஎஃப்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் சொல்லிட்டேன். மேபி உங்களுக்கு தெரியலன்னா Telegram குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க, நான் அந்த லிஸ்ட்டு அப்படியே அனுப்புகிறேன் PDF. சரி சார், இப்போ நான் லிங்க் ஓப்பன் பண்ணிட்டேன். PDF எப்படி போய் டவுன்லோட் பண்ணுறதுன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு 2022 Group 4 சமூக அறிவியல் இருக்குது. அந்த லிங்க்கு கிளிக் பண்ணுறீங்க. பண்ணோம்னே நம்ம வெப்சைட் போகும். போனோம்னே ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா கூகுள் டிரைவுக்கு எடுத்து போவோம், அங்கே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அங்கே ஆப்ஷன் இருக்குது, டவுன்லோட்னு பண்ணிக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? இதே மாதிரி தான் நம்ம எல்லா பிடிஎஃப்பும் கொடுப்போம், அழகாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஸோ இந்த பிளான் உங்களுக்கு ஓகேனா இந்த மெட்டீரியல்லாம் டவுன்லோட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் நாளைக்கு இதே மாதிரி உங்களுக்கு தாரேன். ஓகேவா? நான் நாளைக்கு கொடுக்க தான் போகிறேன். சப்போஸ் இது எனக்கு செட் ஆகலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு தேவை வேலை. உங்ககிட்ட என்ன பிளான் இருக்கோ அதை படிங்க. சரிங்களா? எப்படியோ ஒன்றுங்க, வரக்கூடிய குரூப் 4ல் ஒரு போஸ்டிங் வாங்கணும், அவ்வளோதான் எனக்கு தேவை, மற்றெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சரிங்களா? ஸோ நான் அடுத்தது மேக்ஸ் கொஷினில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். ஏதாவது டவுட்டோ இல்லை ஏதாவது கேட்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. வேற என்ன இருக்குது? Bye brother and sister.